காலச்சக்கரத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த நோயின் செயல்பாடு எப்படி இருக்கும்
ஓகே.
அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்குரிய சிம்பல், ராசிக்குரிய சிம்பல் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா.
அந்த சிம்பிள்ங்கிறது நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது நட்சத்திரத்தின் வடிவம், இமேஜினரி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இமேஜினரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய தன்மை வேற.
ம். ம். ம்.
மேசம் 4 கால் ராசி அப்படின்னு ஆட்டு உருவத்தை கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா.
அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, அது 4 வித ஃபங்க்ஷன் நம்ம முகம் வந்து பண்ணுது. தலை,
ம்.
நம்ம கண்ணு பார்க்குது இல்லையா?
ஆமா.
நம்ம மூக்கு நுகருது இல்லையா?
ஆமா.
நம்ம வாய் வந்து பேசுதுல,
ஆமா. காது கேட்குது.
காது கேட்குது இல்லையா?
ம்.
அப்ப இந்த 4 ஃபங்க்ஷனை தலை பண்றதுனால அதை 4 கால் ராசி அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகே.
அதே இது இந்த 4 ஃபங்க்ஷனையும் நம்ம உடம்புக்கு கட்டளையா அனுப்புது இல்லையா?
ஆமா.
அது வந்து கழுத்து வழியாக தானே எல்லா நரம்பு சிஸ்டம் போகுது.
ஆமா. ஆமா.
அதை ரிஷபத்தை கழுத்துன்னு சொல்லிட்டு அதை 4 கால் ராசின்னு சொல்றோம்.
ம்.
புரியுதா?
புரியுது சார்.
அந்த நம்மளுடைய கட்டளைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம கை இயங்குது இல்லையா?
ஆமா.
அப்ப 2 கைகள் இருக்கு இல்லையா?
ம்.
அது இடது வலது சேர்ந்து சில வேலைகள் செய்யுது இல்லையா?
ஆமா.
அதனால இதை இருகால் ராசி அப்படின்னு சொல்றோம். 2 செய்வதால்
ம். 2 கை. ஓகே.
இந்த நம்ம 4 கட்டளைகளும் நம்ம மார்புக்கு வந்து என்ன செய்யுது? மார்புல நுரையீரல், தமனி, பித்தப்பை, கல்லீரல், மண்ணீரல், கணையம், இந்த 6 விஷயம் உள்ள இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த 4 கட்டளைக்கு தகுந்த மாதிரி இங்க வந்து இயங்கும்.
ம்.
இந்த 4 ஆர்கன்ஸ் இயங்குறதுனால அந்த இடத்துல 6 கால் ராசி அப்படின்னு கரெக்டாக சொல்றோம்.
ம்.
இந்த ஃபங்க்ஷன் மூலம் நம்ம பாடியில இதயத்துல போய் இரத்த குழாய் போய் டச், இதயத்தை போய் டச் பண்ணும்போது சுத்த ரத்த குழாய், அசுத்த ரத்த குழாய் ரெண்டு ஃபங்க்ஷன் நடத்துது இல்லையா?
ஆமா.
இது ரெண்டு, இது ரெண்டு, 4 வேலை செய்யுது இல்லையா?
ம்.
அதனால சிம்மத்தை 4 கால் ராசி அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ப நம்ம சாப்பிட்ட உணவுகளை ஜீரணிக்கிற வேலையை மட்டும் செய்கிறது வந்து கன்னி வயிறு.
ம்.
அது வந்து ஒரு கால் ராசி, ஒரு செயலை ஜீரணிக்கிற வேலையை மட்டும் செய்யுது.
ஓகே.
அதுல இருந்து கிட்னிக்கு ஃபங்க்ஷன் ஆகும்போது அதை சுத்திகரிக்கிற வேலையை மட்டும் செய்யுது.
ம்.
அதையும் ஒரு கால் ராசின்னு சொல்றோம்.
ஓகே.
நம்ம செக்ஸில் ஈடுபடும் போது எஞ்சான் உடலையும் அது 8 வித ஃபங்க்ஷன் அது பண்ணுது.
ம்.
கண், காது, மூக்கு, செவி, உணர்வு இப்படின்னு 8 வித செயல்களை அது செய்யுது. அப்படி செய்யறதுனால விருச்சகத்தை 8 கால் ராசி அப்படின்னு சொல்றோம்.
ம்.
நம்ம பெட்டக்ஸ் வந்து 2 வித ஃபங்க்ஷன் பண்ணுது, 2 சைடும்.
ம்.
அப்ப அதை இருகால் ராசின்னு தனுசு ராசி சொல்றோம்.
ம்.
நம்ம மகரத்தை வந்து தொடைன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
தொடைங்கிறது நம்ம உடம்புல உள்ள வெயிட்டை பூரா தாங்கி நிற்கிது.
ம்.
அதனால அது தாங்கி நிற்கிற ஒரு வேலையை செய்யறதுனால அதை ஒற்றை ராசின்னு சொல்றோம்.
என்ன?
அதே கும்பங்கிறது நம்ம 3 கால் ராசி, 3 ஃபங்க்ஷன் பண்ணுது. நம்ம
ம்.
முழங்காலுக்கு கீழ்ப்பகுதி வந்து 2வது இதயம் கூட சொல்லலாம்.
ம்.
நம்ம ஹார்ட் மேலே இருந்து ஃபங்க்ஷன் பண்ணி கீழே இருந்து ப்ரெஷர் கொடுக்குது. இந்த கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, முழங்கால கீழ்ப்பகுதி, அது கீழே இருந்து ப்ரெஷர் கொடுத்து கீழே இருந்து சர்க்குலேஷனை மேலே அனுப்புது.
கணுக்கால் வந்து கணுக்கால் மேல.
இது இரண்டாவது இதயம் கூட சொல்லலாம்.
ஆமா. ஆமா.
அதனாலதான் குற்றவாளிகளை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த தொடையிலேயே கணுக்காலுக்கு கீழேயே அடிப்பாங்க.
ம்.
அப்படி அடிக்கும்போது அவருடைய இதயம் பலகீனமாகும்.
ம்.
அவரால் ஆக்டிவா ஓட முடியாது, எதுவும் செய்ய முடியாது. குற்றவாளிகளை வந்து நேரடியாக போய் கொல்ல முடியாது, அவனுடைய பலத்தை குறைச்சிருது. அப்போ அவன் பலகீனம் ஆயிட்டானா அவனால எந்த வேலையும் செய்ய முடியாது, திருட்டு புத்திக்கு அவன் போக மாட்டான்.
ஆமா.
அதுபோல இது வந்து 3 கால் ராசி அப்படின்னு சொல்றோம். 3 பக்கம் நம்ம காலை மடக்க முடியுது, முழங்கால் கீழ்ப்பகுதியை பக்கமாகவும் ரைட்டு லெஃப்ட்டு பேக் சைடு தான் மடக்க முடியும், ஃப்ரண்ட் சைடு மடக்க முடியாது. அது 3 ஃபங்க்ஷன் பண்ணுறதுனால அதை 3 கால் ராசின்னு சொல்கிறோம்.
ம்.
நம்ம கால் பாதம் 2 இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் 2 வித செயல்கள் செய்யுது இல்லையா, அதனால இதை மீனத்தை இருகால் ராசி அப்படின்னா.
ம்.
அப்ப ஒருத்தருக்கு 6ஆம் பாவம் வேலை செய்யுதுன்னா, இப்போ மேச விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் வீடு வேலை செய்யுதுன்னா அது மேசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா.
ம்.
இப்போ மேசம்னா 4 கால் ராசி தானே.
ஆமா.
அவருக்கு நோயின்னு சொன்னா 4 வித பிரச்சனை அங்கே இருக்கும்.
ஓ! ஓகே.
இப்ப என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு மேசம் தானே ஆறாம் வீடு.
ஆமா.
பல்லுல எல்லா பல்லும் போச்சு.
ம்.
மூக்குல சதை வளர்ந்துருச்சு.
ம்.
கண்ணுல பிரச்சனை.
ம்.
காது கேட்காது.
ஓ.
அப்ப இந்த 4 பிரச்சனை எனக்கு இருக்கா இல்லையா?
ஆமா.
இப்ப மொட்டையா என்ன சொல்லுவாங்க ட்ரெடிஷனல் அஸ்ட்ராலஜர், விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் வீடு மேசம்ப்பா,
ம்.
அவனுக்கு கண் காது மூக்குல பிரச்சனை வரும்னு மொட்டையா சொன்னான். அது ஏன் அப்படின்னு யாரும் சொல்லலாம்.
ம். கரெக்டா.
புரியுதா?
புரியுது சார்.
இந்த மாதிரி தான் நம்ம நோயை பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் சித்தத்தை மையமா வச்சு, தலையை மையமா வச்சுதான் நோய் ஆராய்ச்சி பண்றாங்க.
ம்.
அதனாலதான் சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்றோம். அந்த உடற்கூறின் அமைப்பை பொறுத்துதே அந்த வைத்தியம் சித்தா அப்படின்னு. அலோபதிங்கிறது அந்தந்த பார்ட்டுக்கு போய் அந்தந்த வேலையை தான் செய்யும்.
ம்.
இப்ப நான் விருச்சிக லக்னம், எனக்கு ஆறாவது வீடு மேசம் அப்படின்னா எனக்கு தலையில மட்டுமா நோய் வரும்?
ம். எதுல வேணா.
எனக்கு ஆறாம் வீடு மேசம், எனக்கு வயிற்றுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா எனக்கு தலையிலையும் பிரச்சனை வரும்.
ம். ம். ஓகே.
அதனால எனக்கு வயிற்று பிரச்சனைக்கு நீங்க மருந்து கொடுக்கறத விட தலையில உள்ள பிரச்சனைக்கு மருந்து கொடுத்தா அந்த வயிற்று பிரச்சனை சரியா போயிடும்.
சரியா போயிடும். Okay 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 okay.
எனக்கு ஒரு நாள் வந்து நான் காலச்சக்கரத்தை நான் தான் டிசைன் பண்ணி டெவலப் பண்ணியிருக்கேன்.
ம்.
நானே என்னை பற்றி சிந்திக்காம சில வேலைகள் முட்டாள்தனமாக சில நேரம் செஞ்சிருக்கேன்.
ம்.
அதுல இருந்து எனக்கு ஒரு படிப்பினையும் ஒன்று கிடைக்கும்.
ம்.
முட்டாள்தனமான வேலையும் செய்வேன், அதுல ஒரு அனுபவம் எனக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அப்படி அனுபவம் ஒரு ட்ரிப் சென்னை கிளம்புறக்காண்டி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்னைக்கு ரெகுலராக போகிறது.
ம்.
நான் ஒரு நாள் சென்னையில வண்டி ஏறி உட்காந்துட்டு திடீர்னு வயிற்ற வலி தாங்க முடியல.
ம். ம்.
மாத்திரையும் போட்டு பார்த்துட்டு மாத்திரையும் கேட்கல. அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு ஆறாம் வீடுங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஒன்றாம் வீடு தானே.
ம்.
நம்மளுக்கு வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்குடா, அதான்டா தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு நான் நேராக அந்த பஸ்ஸுக்கு நேராக ஒரு மெடிக்கல் ஷாப் இருந்துச்சு.
ம்.
போய் ஜெலுசில் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து அரை பாட்டில் ஜெலுசில் குடிச்சிட்டேன்.
ம். ம்.
ஜெலுசில் குடிச்ச அடுத்த 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே எனக்கு தலைவலி விட்டுருச்சு.
ம். உங்களுக்கு வலி இருந்தது, வயிற்று வலி இருந்ததா? ரெண்டும் இருந்ததா?
ஆமா.
ம். ஓகே. நீங்க ஜெலுசில் கொடுத்து வயிற்று வலி சரி பண்றதுக்கு தலைவலி சரியா போயிடுத்து.
அந்த வயிற்று பிரச்சனையை நான் சரி பண்ணணும்னா தலைவலி போயிடுச்சு.
ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும். ஓகே.
இந்த பிரச்சனை இருந்ததுனாலே எனக்கு தலைவலி வந்தது காரணம்.
ஓகே.
இப்போ நீங்கள் அதிகமாக சாப்பிட்டா என்ன சார் செய்யுது?
அஜீரண கோளாறு வரும். ஜீரணம் ஆகாது.
தலை சுத்தம், தலை சுத்தம்.
ம். ரைட். அந்த மாரி. ஓகே. ம்.
தலைவலி வருது இல்லையா? அப்போ 6ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடு 1ஆம் வீடு தானே?
ஆமா.
அப்போ இது மாதிரி காலச்சக்கரத்துக்கு அதை யூஸ் பண்ணணும்.
ம்.
இங்கே வயிற்று வலி நின்றுச்சுன்னா நைட்டு பூரா தூங்கவே இல்லை, என்னதே செய்துன்னு பார்ப்போம், ஆராய்ச்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போகிறேன்.
ம்.
போய் ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு ஒரு 11 மணிக்கு ஒரு கிளைண்ட் வர்றாரு.
ம்.
சார் என் பையனுக்கு தீராத தலைவலி சார் அப்படின்ட்டு.
ம். இயற்கை எப்படி சொல்லுது பாருங்க.
கரெக்டாக அந்த கேஸ் ஸ்டடி வருது எனக்கு.
ம்.
தீராத தலைவலியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சரின்னு சொல்லி ஜாதகத்தை போடுறேன், விருச்சிக லக்னம்.
ம்.
அந்த வந்த பார்ட்டி அந்த பையனும் விருச்சிக லக்னம்.
ம்.
நான் என்ன செஞ்சேன், பையங்க அப்போ வந்து 50 ரூபா சொல்கிறார் அந்த ஜெல்சில் டப்பா பாட்டில்.
ம். ம். ம்.
அவர் பையன்கிட்ட கொடுத்து காசை ஒரு 50 ரூபா கையில் கொடுத்து விடுங்க அப்படின்னு.
ம்.
கீழே மெடிக்கல் ஷாப் இருக்கு, அங்கே போய் ஜெல்சில் வாங்கிட்டு வாங்க.
ம்.
ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்தான்.
ம்.
பாதியை குடி அப்படின்னு.
ம்.
குடிச்சிட்டு அங்கே வெளியே போய் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு பாருங்க, காத்தோட்டமாக உட்கார வச்சுட்டு வா அப்படின்னு.
ம். ம்.
தலைவலி எப்படி இருக்கு அப்படின்னு.
ம்.
தலைவலி இல்லை சார் அப்படின்னு.
ம்.
அல்சர் இருக்கு உனக்கு, முதல் அதை போய் பாரு அப்படின்ட்டு. இது வந்து எங்கள் அண்ணங்காரனுக்கு இதே மாதிரி வயிற்றுல அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கு.
ம்.
ஆனால் அவனுக்கு தலைவலி வராது,
ம்.
அவனுக்கு காலு குடைச்சல் இருக்கும்.
ம்.
என்னடா பார்த்தா எங்கள் அண்ணன் துலாலக்கணம். துலாலக்கணத்துக்கு 6ஆம் வீடு கால் பாதம் குறிக்கும் இல்லையா?
ஆமா.
அவனுக்கு தலைவலி வரல.
ம்.
அப்ப இந்த காலச்சக்கரம் நம்ம ஜாதகத்துல எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத அப்ப கண்டுபிடிச்சேன்.
ம்.
காலச்சக்கரத்தை கண்டுபிடிச்சது நான் முத முத 1994 ஞானசிந்தாமணி இதழில் மார்கழி மாச இதழில் காலச்சக்கரத்தை பற்றி முத முத இன்ட்ரோடக்ஷன் நான் தான் கொடுத்தேன்.
ம். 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 ம்.
அதுக்கு வாசகர்கள் எனக்கு அவ்வளவு ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த காலத்தில் 80 லெட்டர் எனக்கு வந்துச்சு.
ம். ஓ! சூப்பர்.
நான் எழுதின முதல் கட்டுரையே காலச்சக்கரமே.
ம்.
இப்போ நாய் மேலாம் எடுத்துக்கிட்டு காலச்சக்கரம் நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போய் சொல்லுவீங்க? காலச்சக்கரத்தை கண்டுபிடிச்சு புஸ்தகமாக போட்டு பாடத்திட்டமாகவும் போட்டிருந்தேன் முதல்ல.
ம்.
என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டே என் டைட்டிலை எடுத்துக்கிட்டு காலச்சக்கரம்னு அவன் போட்டுக்கிட்டு அவன் கண்டுபிடிச்ச மாதிரி பீடப் பண்ணியிருக்கேன். இவனை எங்கே போய் சொல்ல? இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும் ஒவ்வொன்றும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆய்வு பண்ணணும்னா காலச்சக்கர ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக, பாவங்கள் ரீதியாக, காரங்கள் ரீதியாக எல்லாமே நம்மளுக்கு கட்டத்துக்குள்ளேயே எல்லாம் அமைஞ்சிருச்சு. அதை யாரும் அதை தெளிவாக எடுத்து சொல்கிறதில்ல. நான்லாம் இவ்வளோ ரியாலிட்டியாக ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் அனுபவிச்சு சொல்கிறேன்னா நான் ஒன்றும் இன்னைக்கு நேற்று சொல்லலை, 90ல் கண்டுபிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் அதை மேலும் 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 டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆளுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு சிம்டம் தான். உண்மையானது வேற இதுல இருக்கு, அதுக்கு தான் மருத்துவம் பார்க்கணும்னு சொல்ல வரேன். கரெக்ட்.
அலோபதி அதை தானே செய்யுது.
அளவுக்கு அதான் சொல்றது. கரெக்ட்.
கால் கை குடையுதுன்னா வயிற்றை போய் பார்த்துட்டு இருக்கா அலோபதி. இப்போ எனக்கு சுகர் வருது சார்.
ம்.
சுகருங்கிறது எந்த பாகம் சார்?
4 10.
இப்போ விருச்சிக லக்னத்துக்கு 4 10 எது சார் காலச்சக்கரத்துக்கு? விட்டமின் தானே.
ஆமா.
11ஆம் வீடு விட்டமின், 5 பிளட் செல்ஸ்ல பிரச்சனை.
ஆமா. ஆமா.
இது ரெண்டையும் சரி பண்ணா எனக்கு அதிக உற்பத்தி இல்லைல்ல.
ஆமா.
இப்போ அதிக ப்ரொடக்ஷன் ஆகுது, சுகருக்கு எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்தா அது எப்படி சரியாகும்?
சரியா வராது.
ஒரு நோய்னா கியூரபிள் ஆகணுமா ஆகக்கூடாதா?
ஆகணும்.
கியூரபிள் ஆனாதே அது ட்ரீட்மெண்ட்.
ம்.
கியூரபிள் ஆகாதது வந்து கிரானிக் டிசீஸு, அதுக்கு நீ ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது.
ம்.
அது நீ என்ன செஞ்சாலும் அது குணம் ஆகாது. ரியலாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடம்புல அதிக உற்பத்தி ஏற்படுது அப்படின்னா அது துலா லக்னத்துக்கு காலச்சக்கர 4 10ஆம் வீடு, காலச்சக்கரத்துக்கு 4 10ஆம் வீடாயிருது இல்லையா?
ம். ஆமா.
மேச லக்னத்துக்கு 4 10ங்கிறது காலச்சக்கரத்துக்கு 4 10 ஆயிருது இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த மேச லக்னத்துக்காரங்க துலா லக்னத்துக்காரங்களுக்கு இந்த கிரானிக் டிசீஸ் வந்துச்சுன்னா கியூரபிளே ஆகாது. இவங்களுக்கு அதீத உற்பத்தி குறையவும் குறையாது. இது வந்து கான்ஸ்டன்ட். மேசம் துலாம் லக்கணம் சுகர் வந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்னா அவரால் தலையோ என்னன்னாலும் தண்ணி குடிச்சாலும் ஒன்றும் கதையே ஆகாது. அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவருக்கு கியூரபிள் கிடைக்காது. காலச்சக்கரத்துக்கு 4 10ஆம் வீடு எனக்கு 3 9 ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
எனக்கு விட்டமின் சம்மந்தப்பட்ட டேப்லெட்டு, சத்துள்ள உணவுகளையோ மருந்துகளையோ சாப்பிட்டேனாவே எனக்கு இயற்கையாகவே கியூர் ஆயிரும்.
ம். ம்.
எனக்கு நடைப்பயிற்சி போனாலும் கியூர் ஆகும்.
ம்.
இது எல்லா பேத்துக்கும் நடைப்பயிற்சி கொடுத்தா கியூர் ஆகுமா?
ஆகாது. ஓகே.
அப்ப காலச்சக்கரத்துக்கு அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மெத்தடாலஜியை மருத்துவர்கள் புரிஞ்சுக்கிறணும். சுகர்னு போயிட்டா போய் நல்லா காலையில 1 மணி நேரம் நட அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பேருக்கும் நடந்தோன்னு சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சுன்னா அப்புறம் எதுக்கு அவ்வளோ கூட்டம் ஓடுது? அதாவது ஒருத்தருக்கு உள்ளது அதே அமைப்பு அடுத்தவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. இதை லைவாக ப்ராக்டிக்கலாக நம்ம ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைஞ்சோடனே சொல்லலாம்,
ம்.
நீ என்ன நடக்கணும்னு பார்த்தோன்னு உனக்கு சரியா வரும் வராதுன்னு சொல்ல முடியும்.
ம்.
ஜோதிடம் வந்து எல்லா விஷயத்துக்கும் சிம்பிளான விஷயம் சார். நம்மளுக்கு குழு எடுத்து கொடுக்கும், பயன்படுத்தணும்.
ம். ம்.
ஆரம்ப காலத்துல எனக்கு வந்து சித்தாவில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, செவ்வாய் திசையில.
ம்.
ராகு திசை ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஜோதிடத்துல இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. வைத்தியத்துறையை அப்படியே அதோட விட்டுட்டேன்.
ம்.
ஏன் விட்டேன்? செவ்வாய் திசையில ஏன் மருத்துவம் வந்துச்சு எனக்கு? பிறக்கும்போது உத்திர நட்சத்திரம்,
ம்.
சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் வரும்போது அது காலச்சக்கரத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதனால நான் வைத்தியத்தை இன்ட்ரெஸ்டாக படித்தேன்.
காலச்சக்கரத்தை கனெக்ட் பண்ண சொல்றீங்க.
அது செவ்வாய் திசை பாதிக்கு மேலே இங்கிட்டு வந்துருச்சு இல்லையா துலாத்துக்கு.
வந்துடுத்து. ஆமா.
துலாம் வந்து 7ஆம் வீடாயிருது இல்லையா?
ம்.
பொது ஜனங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு நான் வைத்தியத்தை விட்டுவிட்டு ஜோதிட ராகு தசை சுக்கிர புத்தியில 12ஆம் வீடு ஆரம்பிக்குது.
இந்த பக்கம் ம்.
அதுல இருந்து நான் ஜோதிட ஆராய்ச்சியாளராக மாறிட்டேன்.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு பாவங்களும் நம்மளுக்கு காலச்சக்கர ரீதியாக ஒன்றும், தசாப்தி ரீதியாக ஒன்று, நட்சத்திர ரீதியாக ஒன்று, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை நம்மளுக்கு விளக்குது.
விளக்கம்.
இது அதை எடுத்து அதை அதை சொருகணும்.